om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த murugan அவ்வளவு சுலபமா அவ்வளவு சீக்கிரமா யாரையும் தேடி போய் குறி சொல்ல மாட்டேன். ஆனா அப்படி இருந்தும் என் அன்பு பிள்ளையான உனக்கு நல்ல குறி சொல்லணும், உன் வாழ்க்கையில நல்லதை நடத்தி கொடுக்கணும்னு நேற்று இரவே உனக்கு குறி சொல்ல வந்தேன். ஆனா நீ அதை தவற விட்டு விட்டாய். இருந்தாலும் அது தெரியாம தவற விட்டுட்டு இப்போ நீ தவிச்சுக்கிட்டு இருக்கதை பார்த்துட்டு ஏன் மனசு தாங்காம ஒரு தகப்பனாக உன்னை தேடி உனக்கு நல்ல வாக்கு சொல்ல வந்திருக்கேன். பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லுன்ற மாதிரி நீ என்னை கல்லா நினச்சிதானே கலங்கி போய் நிற்கிறாய். என்னை சாதாரணமாக நினச்சி நீ தவற விட்ட வாய்ப்புகளை எல்லாம் இப்போது சிறப்பாக உன் கைகளில் சேர்ப்பதற்காகவே பெத்த மனசு பித்துங்கிற மாதிரி உன் தகப்பன் உன்னை படைத்தவன் உன்னை நோக்கி ஓடி வந்திருக்கேன். உன் வாழ்க்கையில உனக்கான நல்லதை செய்வேன், உன்னை வெற்றி பெற செய்வேன் நான் எத்தனையோ முறை சொல்லியிருக்கேன். ஆனால் மறுபடியும் மறுபடியும் நான் சொல்வதை மறந்துட்டு உன் வாழ்க்கையில இருக்கிற கஷ்டத்தையே நீ பெருசா நினச்சி ஏன் இப்படி புலம்பி தவிக்கிறாய்? முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோ. இன்னைக்கு நீ உன் மனசுல போட்டிருக்க விதையாகிய இந்த எண்ணங்கள் தான் நாளைக்கு உனக்கு பலமாக உன் எதிர்காலமாக வந்து சேரப்போகுது. உன் எண்ணத்தை முதல்ல நல்ல முறையில அமைச்சுக்கோ. யாருக்கும் கெடுதல் இல்லாத எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லா வாழணுன்ற நல்ல எண்ணங்களை உனக்குள்ள வச்சுக்கோ. அடுத்தவங்களோட போட்டி போடுறதும் அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படுறதும் உன் மனசின் ஓரத்தில் கொஞ்சம் இருந்துக்கிட்டு தான் இருக்கு. அதை ஒதுக்கி வச்சுட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினச்சினா நிச்சயம் நீ நல்லா இருப்ப. ஏன்னா உன் எண்ணம் போலதான் உன் வாழ்க்கை அமையும் என் செல்வமே. இப்போதாவது நான் சொல்றதை கேட்டு இனி ஒவ்வொரு நிமிஷமும் அர்த்தமுள்ள நல்ல விஷயங்களை மட்டும் மனசுல நினை. சோம்பலும் பயமும் சந்தேகமும் உன் வாழ்க்கையில வெற்றியை தடை செய்யும் விஷயங்கள். அதனால எப்போதும் சோம்பேறித்தனப்படாம சுறுசுறுப்பா எல்லா வேலைகளையும் செய்ய. உடம்பு கொஞ்சம் ஓய்வு கேட்டாலும் சில நிமிடங்கள் ஓய்வு கொடு. ஒரே தான் 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம்னு தேவையற்ற விஷயங்கள்ல பொழுதுபோக்கி உடம்பை கெடுத்துக்கிட்டு மறுபடியும் சோர்வடையாதே. எந்த விஷயமும் நடக்குமோ நடக்காதோ, இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோன்ற பயம் உனக்குள்ள வேண்டாம். எப்போதும் எல்லாவற்றையும் தைரியமாக எதிர்கொள். அவங்க என்ன செய்வாங்களோ இவங்க என்ன செய்வாங்களோன்ற குழப்பமோ உன் வாழ்க்கையை பற்றிய சந்தேகமோ உனக்கு வேண்டாம். எப்போதும் நல்லதே நடக்குன்ற நல்ல உறுதியான நம்பிக்கையோட நல்ல எண்ணத்தோட செயலில் இறங்கு. நல்ல எண்ணத்தோடும் நம்பிக்கையோடும் நீ எந்த செயலை செய்தாலும் அது கண்டிப்பா வெற்றியாக மாறும்படி இந்த murugan நான் செய்வேன். இப்போது என் மீது நம்பிக்கையோடு நீ பக்தியை ஒளி பாய்ச்சினால், அதாவது எனக்காக பக்தியோடு தீபம் ஏத்துனினா, நாளைக்கு இந்த முழு பிரபஞ்சமும் உன் வாழ்க்கைக்கான ஒளியை கொடுத்து ஜொலிக்க வைக்கும் என் செல்வமே.
என்னை நம்பி நீ செஞ்ச எந்த சின்ன முயற்சியும் ஒருபோதும் வீண் போகாது. இதுவரைக்கும் நடக்காத பல விஷயங்களை இனிமே உன் வாழ்க்கையில உனக்காக நான் நடத்தி முடிப்பேன். உன்னுடைய நல்ல எண்ணங்களுக்கும் நற்செயல்களுக்கும் சேர்த்து தான் என் அருளை அள்ளி கொடுக்க போறேன். தினமும் காலையில் எந்திரிக்கும் போதே கண்ணை திறக்கும் போதே முருகா முருகான்னு என் பேரை சொல்லிக்கிட்டு எழுந்துரு. உன் வாழ்க்கையில உனக்கு கிடைச்ச வாழ்க்கைக்காக நல்ல விஷயங்களுக்காக நன்றி சொல்லி உன் மனசை அமைதிப்படுத்து. உன் மனசுல இருக்கக்கூடிய உன் உள்ளத்தில் இருக்கக்கூடிய கவலைகளையும் குழப்பங்களையும் தூக்கி எறிஞ்சிட்டு முருகா என்னை காப்பாத்து, இன்னைக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கணும்னு என்கிட்ட சொன்னீனா இந்த murugan நானே உன் பாதையை தெளிவாக்கி உனக்கான நல்ல வழியையும் காட்டுவேன் என் செல்வமே. வாழ்க்கையில எல்லா நாளும் எப்போதும் எல்லாருக்குமே சந்தோஷமா இருந்துராது. ஒரு சில நாட்கள் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதான் செய்யும். உனக்கு இருக்கக்கூடிய சாதாரண பிரச்சனைகளையும் பெருசா மனசுல போட்டு யோசிச்சு குழம்பிக்கிட்டு நீயே உன்னை பலவீனமாக்கி கொள்ளாதே. எப்போதும் தனியாக தனித்துவமாக வலிமையுள்ள ஆளாக நீரு. இன்னைக்கு மட்டுமல்ல, இனி வரக்கூடிய நாட்களிலும் உனக்கு நல்லதே நடக்கும்படி நான் நல்ல வழியை காட்டுவேன். என்ன மனசுல நினைச்சுக்கிட்டு உற்சாகத்தோடு நீ எந்த காரியத்தை செஞ்சாலும் அது கண்டிப்பா நல்லபடியா நடக்கும்படி நான் செய்வேன். நம்பிக்கையும் அமைதியும் உன் மனசுல இருக்கட்டும். என்ன நடந்தாலும் அதை சந்தோஷமா மனசார அனுபவிக்க கத்துக்கோ. இந்த நாள், இன்றைய நாள் என் அருளால உனக்கு சிறப்பான நாளாக இருக்கும்படி நான் செய்ய போறேன். உன் மனசுல நீயாகவே அதையும் இதையும் கற்பனை செஞ்சுக்கிட்டு என் தலைவிதி இப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்காதே என் செல்வமே. யாருடைய தலைவிதி எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அதை மாற்றக்கூடிய சக்தி எனக்கு இருக்கு. உன் தலைவிதியில 1000 எழுத்துக்கள் உனக்கு துன்பத்தை தருவதாக எழுதியிருந்தாலும் அதை தாண்டி அதை மீறி உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன். தெய்வத்தால் ஆகாத காரியமென எதுவும் இல்லை. அதையும் தாண்டி தெய்வத்தால் ஆகாததையும் முயற்சி தரக்கூடியது முயற்சி. உன்னுடைய முயற்சியும் உன்னுடைய இறை பக்தியும் நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கையும் கண்டிப்பா எல்லா வகையிலும் எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றியை கொடுக்கும். முதல்ல அது நடக்காது, இது நடக்காது, அது கிடைக்காதுன்னு அபசகுணமான வார்த்தைகளை பேசுவதையும் மனசுல அபசகுணமான எண்ணங்களை வைப்பதையும் தூக்கி எறிஞ்சிட்டு நல்ல சிந்தனையோட நல்லதே நடக்கும்னு பேசு. நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ களத்தில் இறங்கும் போது எல்லாவற்றையும் உனக்கு நல்லபடியா நான் நடத்தி முடிப்பேன். எந்த விஷயத்திலும் நீ எதற்காகவும் குழம்பாதே. உன்னை நீயே தேத்திக்கிட்டு மற்றவங்களுக்கும் வழித்துணையாக ஒளியாய் பாடமாயிரு. உன் உள்ளத்தில் குடியிருக்கும் இந்த murugan உனக்கான எல்லாமுமாய் இருந்து உனக்கான வாழ்க்கையை வெற்றியுடையதாக ஆக்கி காட்டுறேன். நிறைய திறமையும் ஆற்றலும் வலிமையும் கொண்ட என் செல்லப்பிள்ளையான உனக்கு என்ன தேவையோ எது தேவையோ அதை அழகா சிறப்பா உன் கைகளை நான் வந்து ஒப்படைக்கிறேன். உன் மனசை எப்போதும் அமைதியா சாந்தமா வச்சுக்கோ. அப்போதுதான் உன் வாழ்க்கையில என்ன நடக்குதுன்ற உண்மை உனக்கு தெளிவாக புரிய வரும் என் செல்வமே. மனசை போட்டு குழப்பிக்கிட்டு அதை இதை யோசிச்சுக்கிட்டே இருந்தீன்னா உன்னை சுற்றி நடக்கிற உண்மைகளை உன்னால் புரிஞ்சிக்க முடியாது. எந்த சூழ்நிலையிலையும் உன் மனசுல நேர்மறை எண்ணங்கள் மட்டுமே இருக்கும்படி பார்த்துக்கோ. நேர்மறை எண்ணங்களுடைய சக்தி அபாரமானது, சக்தி அதிகமானது. தீராத நோயை கூட எனக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு சரியாயிருன்ற நம்பிக்கையோட நல்ல நேர்மறை எண்ணங்களோட இருந்தா அது கண்டிப்பாக மருத்துவம் பார்க்காமலே கூட சரியாயிரும். நீ எப்போதும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும், என்ன கஷ்டமாக இருந்தாலும், உடல் கஷ்டமோ நோய் நொடியோ குறைபாடோ எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு நல்லபடியாக சரியாயிருன்ற 100% நம்பிக்கையோட நல்ல எண்ணங்களோட இரு. இந்த murugan உன்னை சூழ்ந்து இருக்கும் உலகமாக உன்னை சுற்றி சுற்றி வரும்போது கண்டிப்பாக உனக்கு நல்லது நடக்காம போகாது. உன் நல்ல மனசுக்கும் நம்பிக்கைக்கும் ஏற்றாற் போல உனக்கான நல்ல விஷயங்களை நான் நடத்தி தர்றேன். உன் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளையும் உனக்கு எதிராக கிளம்பிய வாக்குவாதங்களையும் நான் முடிவுக்கு கொண்டு வர்றேன். அவங்க தான் காரணம், இவங்க தான் காரணம்னு நீ யார் மீதும் பழி போடாம உன் பிரச்சனைகளுக்கு யாரையும் காரணமாக சொல்லாமல் அனைத்தையும் அமைதியாக கடந்து போக கத்துக்கோ. என்ன நடந்தாலும் ஏன் நடக்குதுன்னு பொறுமையா யோசி. உன்னை சுற்றி இருக்கிறவங்க யார் எப்படி என்ன வேணா செய்யட்டும், நீ அமைதியா இருந்து திறமையால அதை கடந்து வர தயாராகு. உன்னுடைய குறை என்ன, உன்னுடைய தவறுகள் என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை நிவர்த்தி செய்ய தயாராகு. அப்படி உன் குறைகளை நீ நிறைகளாக மாற்றிக்கொண்டு நிம்மதியாக வாழ்வதற்கு நான் உனக்கு துணை நிற்பேன். உன் குடும்பம் அமைதியா மகிழ்ச்சியா வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ்வதற்கு நீ வேண்டுதல் வைத்ததெல்லாம் எனக்கு தெரியும். அதை உனக்காக நானே செஞ்சு கொடுத்து உண்மையான நிம்மதியோடு உன்னை வாழ வைக்கிறேன் என் செல்வமே. உன் மனசுல அமைதியும் உன் வீட்டில் சாந்தியும் நிலைத்திருக்க இந்த murugan உனக்கு துணையாக நிற்க போறேன். வாழ்க்கை எப்போதும் எண்ணம் போலலாம் இல்லை. நான் எப்போதும் நல்ல எண்ணங்களோடு தான் இருக்கேன். ஆனால் என் வாழ்க்கையில நல்லது எதுவுமே நடக்கவில்லை என்று தானே நீ யோசிக்கிற. முதல்ல உன் நல்ல எண்ணங்களை நீ சந்தேகப்படாம உறுதியா நம்பு. இது நடக்குமோ நடக்காதோன்ற சந்தேகம்தான் உனக்கான நல்லதை நடக்க விடாம தடுக்குது. எண்ணங்களை எப்போதும் நீ கட்டுப்படுத்த கத்துக்கோ. நீ நினைக்கிறத தான் உன் மனசு யோசிக்கணும். நீ நல்லதே நடக்கும்னு நம்பும்போது உன்னுடைய எண்ணமும் அப்படியே தான் இருக்கணும். உன் மனசும் புத்தியும் ஒரே மாதிரி இருந்தாதான் உன் வாழ்க்கை அமைதியாக நல்லபடியாக இருக்கும்.
யார் மூலமாவது ஏதாவது பிரச்சனை வந்தா உடனே அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பிரச்சனைகள் வரும்போது அமைதியாக இருந்தீன்னா அந்த அமைதியே பிரச்சனைகளுக்கான சரியான சிறந்த தீர்வை கொடுத்துரும். எதுக்கெடுத்தாலும் கோவப்பட்டு கத்துறதும் அவசர அவசரமாக பதில் பேசுறதும் வேண்டாம். ஏன்னா நீங்கள் எப்படி அப்படி சொல்லலாம்னு அவசரப்பட்டு கேட்குறதும் கோவப்பட்டு பேசுவதும் மனக்கசப்பை தான் உருவாக்குமே தவிர வாழ்க்கையின் அமைதியை கெடுத்து விடும் அல்லவா? அதனால தான் உள்ளத்தை அமைதியாக வச்சுக்கிட்டு பொறுமையாக பேசுகிற பழக்கத்தை வளர்த்துக்கோன்னு சொல்கிறேன். எதையும் யோசிச்சு பேசு. மௌனமும் அமைதியும் உன்னுடைய பல பிரச்சனைகளுக்கு பல நேரங்களில் தீர்வை கொடுக்கும். அதனால் நடந்து முடிஞ்சதையும் கடந்ததையும் நினச்சி வருத்தப்படாதே. உன் எதிர்காலத்தை நம்பிக்கையோடு நோக்குனினா கண்டிப்பாக உனக்கு நல்லது நடக்கும். உன் மௌனமும் அமைதியும் நிறைஞ்ச நல்ல மனசுள்ள உனக்கு என் அருளால் நல்லதை நடத்தி கொடுப்பேன். எப்போதும் நீ அமைதியாக பொறுமையாக இருக்கும்போது உன் வாழ்க்கை நிச்சயம் ஒளிரும் என் செல்வமே. என் செல்ல பிள்ளையான நீ எங்கு இருந்தாலும் என் அருளால் உனக்கான நல்லதை நடத்தி முடிப்பேன். நீ முழுமையாய் நட்சத்திரமாய் ஜொலிக்க போற. நீ நல்லா வாழ்ந்தபோது, காசு பணம்னு வசதியாக இருந்தபோது தேவைக்கு உன்னை உபயோகப்படுத்திக்கிட்ட உறவுகள் இப்போ நீ கஷ்டப்படுறன்னு தெரிஞ்சவனே உன் மேலேயே கல்லெறியும் விதமாக உன்னையே குறை சொல்பவர்களாகவும் உன்னை குற்றம் சாட்டுபவர்களாகவும் இருக்கிறாங்க. உன் வாழ்க்கையில காசு பணம் குறைஞ்சிருச்சுன்னு நீ கவலைப்படாத. யாரெல்லாம் உன் மனசு காயப்படும் விதமாக உன்னை கல்லால் அடித்து உடைத்து சில்லு சில்லாக உன் மனதை நொறுக்கினார்களோ, எளிதாக வார்த்தைகளால் விமர்சனம் செஞ்சு உன்னை குறை சொல்லி பேசுனாங்களோ, அவங்க அதுக்குரிய தண்டனையை என்கிட்ட இருந்து கூடிய சீக்கிரம் பெறுவாங்க. நீ ஒருபோதும் எதுக்காகவும் மனம் தளராதே என் செல்வமே. ஒரு பெரிய கண்ணாடி துண்டு உடஞ்சிச்சுன்னா துண்டு துண்டா உடஞ்சாலும் அது எல்லா துண்டுகளிலிருந்தும் ஒளியை கொடுக்குமே தவிர ஒளி குறையாது. அதே போல இந்த மனிதர்கள் உன்னை தானாக என்ன பேசினாலும் உன்னுடைய வாழ்க்கையில ஒளி குறைஞ்சு போகாம ஏதாவது ஒரு வகையில உனக்கான வெளிச்சமாக நான் இருந்து உன் வாழ்க்கையை நல்ல விதத்தில் நான் உயர்த்தி காட்டுவேன்.